முதலமைச்சர் அழைப்பு, எதிர்க்கட்சி தலைவருடைய பதில்.
முதலமைச்சரனுடைய அழைப்பு அப்படின்றது ஒரு ஜனநாயக ரீதியான அழைப்பு. எதிர்க்கட்சி தலைவருடைய ரெஸ்பான்ஸும் கூட ஜனநாயக ரீதியான ரெஸ்பான்ஸாக தான் நான் பார்க்குறேன். தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசோடு சேர்ந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு நேரடியாக சொல்லாவிட்டாலும் கூட, தமிழ்நாட்டு அரசுக்கு முழு ஒத்துழைப்பை தருவோம் அப்படின்னு நேரடியாக சொல்லாவிட்டாலும் கூட, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கும்ன்ற பட்சத்தில் நாங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு சேர்ந்து குரல் கொடுப்போம், தமிழ்நாட்டுக்கு அது எதிர்ப்பாக அமையும் பட்சத்தில் நாங்கள் அதை எதிர்ப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ ஒன்றிய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாடு அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை பல பரிமாணங்களை கொண்டது, பல்வேறு கட்டங்களில் பல்வேறு இடியாப்ப சிக்கல் போல இருக்கிறது. ஒன்று ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டியை மட்டுமே வச்சு பேசுகிறோம் அப்படின்னா அதை மட்டுமே வச்சு பேசலாம். ஆனால் ஒன்றிய மாநில உறவுகள் அப்படின்றது வெறுமன நிதி சிக்கல் சார்ந்தது மட்டுமல்ல, அது நிர்வாக ரீதியான சிக்கலை தருகிறது, கொள்கை ரீதியான சிக்கல்களை தருகிறது, பல்வேறு துறை சார்ந்த சட்டங்களின் ரீதியான சிக்கலை தருகிறது அப்படின்றது தான் இப்போது தமிழ்நாடு தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய குரல். இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ள காலகட்டத்தின் பொழுது தொடர்ந்து அதை மீட்கக்கூடிய பணிகள் நடைபெற்றது. பல்வேறு வகைகளில் அதை மீட்பதற்கான பணிகள் நடைபெற்றது. இப்போ வெள்ள நீர் வடிகால் பணிகள் அது குறித்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசிடமிருந்து முதல் கட்டமாக 5000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்றது கோரிக்கையாக வைத்தது. அப்போ அன்றைக்கு நாடாளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போ மாநிலங்களவையில் அதிமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் திரு தம்பிதுரை அவர்கள், மூத்த உறுப்பினர், பல்வேறு முக்கியமான விஷயங்களை நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். அவர் வந்து அன்றைக்கு பேசியது என்ன அப்படின்னா, 4000 கோடி ஏற்கனவே என்ன செலவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இப்போ 5000 கோடி கேட்க வரீங்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் கேட்டார். நீங்கள் 4000 கோடி பிரச்சனையை சட்டமன்றத்தில் தாராளமாக பேசலாம், தமிழ்நாட்டு ஊடகங்களில் தாராளமாக பேசலாம். ஆனால் ஒன்றிய அரசிடம் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, இப்போ இந்த சூழ்நிலை இப்படி அமைந்து விட்டது, இதை உடனடியாக சீரமைப்பதற்கு 5000 கோடி வேண்டும்ன்றது கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஆதரித்திருக்க வேண்டுமா இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது அவர் கோரிய நிதியிலிருந்து 2% 3% தான் அவருக்கு தொடர்ச்சியாக ஒதுக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்திலும் அப்படித்தான் ஒதுக்கப்பட்டது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்திலும் இப்படித்தான் ஒதுக்கப்படுகிறது. இது இந்த தடவை இன்னும் கூடுதலாக என்ன விசித்திரமா நடைபெற்றிருக்கிறது அப்படின்னா, நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ரூபா கூட வரல. சென்னை வந்து அப்படி ஒரு மழை பெய்ததே மறந்து போய் அடுத்த மழை வெள்ளம் அடுத்த வருடம் அடுத்த டிசம்பர் மாதத்துல வந்தாலும் வந்துடும் போல. ஆனா இப்போது வரைக்கும் அது பற்றி எந்த விதமான சிக்னலையும் கொடுக்கல. Election வரப்போகுது, election ஒட்டி கொடுக்க முடியாது. அப்போ கொடுத்தால் இந்த மாதத்தில் தான் அல்லது மார்ச் பாதிக்குள்ள கொடுக்கணும். அது தொடர்பாக ஏதாவது முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கான்னு நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினோம்னா, கேள்வியே எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம பட்டியல் சமூகத்தை அவமதித்து விட்டார்கள்னு சொல்லிட்டு பிரச்சனையை கூட்டிட்டு வர்றாங்க. அப்போதெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவும் டெல்லியிலேயோ அல்லது தமிழ்நாட்டிலேயோ நாங்கள் உங்களோடு துணை நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குரல் எழுப்பி இருந்தால் அது ஒன்றிய அரசுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும்.
பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டாங்களே,
இல்ல பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டார். அதற்கு முன்னாடி அவர் வந்து பேசின ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் பேசுவதற்கு முன்னாடியே ஒன்றிய இணையமைச்சர் ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க என்ன ஏடிஎம்மா அப்படின்னு கேட்டாரு. ஸோ முதல்ல ப்ரொவோக் பண்றது அவங்க தான். நீ பணம் கேட்டோடனே கொடுக்கறதுக்கு நான் என்ன ஏடிஎம்மான்னு நிதியமைச்சர் கேட்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா ரெஸ்பான்ஸ் என்ன வருது, இது உன் அப்பா வீட்டு சொத்தா, உன் அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் ஒரு மக்கள் மொழியில ஒரு கேள்வியை கேட்கிறார். இப்போ அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, சின்ன பிள்ளைத்தனமா பேசாதீங்க, நீங்க போய் இப்படிலாம் கேட்டீங்கன்னா கிடைக்காது, அவங்க கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க, நம்ம வாங்குற இடத்துல இருக்கிறோம், அதனால பதவிசா தான் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா.
இணக்கமாக இருந்து வாங்க.
ஏடிஎம்மான்னு கேட்டார்ல ஒரு ஒன்றிய அமைச்சர், அவரோட ரெஸ்பான்ஸ் தானே இது. அவருக்கு என்ன பதில்? அவர் ஏடிஎம்மான்னு கேட்கறதுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அவரை கண்டிப்பதற்கு எல்லா உரிமையும் இருந்தும் அவரை ஏன் கண்டிக்காம தவிர்க்கிறாங்க அப்படின்றது தான் எனக்கு புரியல. இன்னொன்னு, ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் அப்படின்றத பொறுத்தவரையில நீட்டுக்கு தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஒரு விலக்கு இருந்தது. தேசிய அளவில் நீட் அமல்படுத்தப்பட்டாலும் கூட தமிழ்நாட்டுக்கு போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டுக்கு நீட்டிலிருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருந்தது.
ஓராண்டு மட்டும்தானே பெற்றிருந்தாங்க விலக்கு, அந்த ஆண்டு மட்டும் விலக்கு பெற்றிருந்தாங்க.
அதற்கு பிறகு நீட் அமலுக்கு வருகிறது. நீட் அமலுக்கு வந்த பிறகும் கூட இப்போது இருக்க அன்றைய தமிழ்நாடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு என்ன செய்கிறது அப்படின்னா, ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புகிறார். அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அழுத்தம் கொடுத்து ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புறாங்க. அந்த மசோதா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா பதிலே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒன்று வரவே இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு அது வந்து அப்படின்னு சொல்லி 2 வருஷமா அந்த மசோதா உறக்கத்தில் இருந்திருக்கிறது. அது பற்றி வெளியில சொல்லல. உதய்மின் திட்டம் தமிழ்நாட்டில் இப்போது நம்ம ஒரு மின்சார வாரியத்திலிருந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா தமிழ்நாடு இவ்வளவு தொகையை வந்து இத்தனை யூனிட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அளவு நிர்ணயத்தை செய்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. அது குறித்தெல்லாம் எந்த விதமான விமர்சனமும் இல்லை. அப்போ உதய்மின் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல. எந்த திட்டமும் கூட கடந்த காலத்தில் ஆதரவு அளித்திருக்கலாம். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதிலிருந்து நாங்கள் மாறிவிட்டோம். இப்ப CANRCக்கு அறிவிக்கிறாரு, நான் வந்து கடந்த காலத்துல வந்து கூட்டணி தர்மத்துக்காக ஆதரித்து விட்டேன் அப்படின்னு. இன்றைக்கு இனிமேல் அப்படிலாம் நடக்க விட மாட்டேன், நான் உறுதியாக இஸ்லாமியர்களின் பக்கம் நிற்கிறேன், நான் போராடுகிறேன்னு சொல்றாரு.
பாதுகாப்பு அரணாக இருப்போம்னு சொல்லியிருக்காங்க.
உதயமின் திட்டத்துக்கு என்ன பதில்? GST அமல்படுத்தப்பட்டதற்கு ஒப்புதல் கொடுத்தது தமிழ்நாடு சட்டமன்ற அன்றைக்கு, அதற்கு என்ன பதில்? இப்போ இதெல்லாம் வந்து ஸ்டேட்டினுடைய கன்கரன்சின் பேரில் தான் அமலாகி இருக்கிறது உதயமின் திட்டம். ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம், ஒன்றிய அரசுக்கு நம்ம போடுற கையெழுத்து அப்படின்றது வெறும் கையெழுத்து அல்ல. ஒரு கம்பெனி இப்போ நியூஸ் செவனும் நானும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம் அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட்டை நான் நினைத்தாலோ நியூஸ் செவன் நினைத்தாலோ அந்த அக்ரிமெண்ட்டை முறிச்சுக்கிட முடியும்ல. இந்த டிபேட்டுக்கு நான் வர்றேன்னு சொல்லிட்டு 4:30 மணிக்கு சொல்றேன், கையெழுத்து போட்டும் கொடுக்குறேன். ஆனா அப்படி கையெழுத்து போட்டு கொடுக்கும் பொழுது அந்த டிபேட்டுக்கு நான் வரல அப்படின்னா அதற்கான உரிமையும் அதுல இருக்குல்ல. ஆனா ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு போடுகின்ற அந்த ஒப்புதல் அப்படின்றது அடிமை சாசனம் எழுதி தருவதற்கு சமம். நீட்டா இருக்கட்டும் அல்லது ஜிஎஸ்டியா இருக்கட்டும், உதய்மின் திட்டமா இருக்கட்டும். இப்ப தமிழ்நாடு வேணாம் அப்படின்னு நினைக்குது, வெளியே வர முடியுமா? முடியாது. ஒன்றிய அரசுக்கு அடிமை சாசனம் எழுதி தருவது போன்ற சட்டங்களை இங்கு அனுமதிப்பதற்கு முன்னால் 1000 முறை யோசித்திருக்க வேண்டும், அறிஞர்களை கலந்தாலோசித்திருக்க வேண்டும். யாரிடம் கலந்தாலோசித்து உதய்மின் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டார்கள்? இன்றைக்கு மாநில சுயாட்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் யாரிடம் அனுமதி கேட்டு இப்போது ஜிஎஸ்டி அனுமதித்தவர்கள் இன்றைக்கு வந்து மாநிலத்துக்காக நாங்கள் நன்மை பயக்கும் என்றால் குரல் தருவோம்னு சொல்றாங்க. எதிர்ப்பு அப்படின்னா எதிர்ப்போம்னு சொல்றாருல, நீங்க கடந்த காலத்துல தப்பு பண்ணிட்டீங்க, இன்னைக்கு ஜிஎஸ்டி எதிர்ப்பு தெரிவிங்க. ஒண்ணும் இல்ல, பன்வாரிலால் புரோஹித் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசு தலைமையில தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையில குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை பாருங்க. ஜிஎஸ்டியிலிருந்து நிலுவைத் தொகை எவ்வளவு வர வேண்டி இருக்கிறது, எவ்வளவு வந்திருக்கிறது, இன்னும் எவ்வளவு தர வேண்டி இருக்கிறது என்பது பற்றியெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதே நிதியமைச்சர் கூட சொன்னாங்களே நிலுவையில் இருக்குன்னு சொன்னார்.
அப்போ அதுல பிரச்சனை இருக்குல்ல. ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட பிறகு ஸ்டேட் ஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டின்றது இருக்கக்கூடிய பிரிவினைகள்ல மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறதுன்ற பிரச்சனை இருக்குல்ல. ஒன்றிய அரசு வரிசையாக செஸ் சர்சார்ஜை உயர்த்தி கொண்டே போகிறது. 10% இருந்தது எப்ப 2012-13ல, இப்போ 20%க்கு மேல போய்கிட்டு இருக்குது செஸ் அண்ட் சர்சார்ஜ். இந்த 20% ஒட்டி போய்கிட்டு இருக்கிற செஸ் அண்ட் சர்சார்ஜை பத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சியாகிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டித்திருக்க வேண்டுமா இல்லையா?
பேசுவோம், தொடர்ந்து
அன்றைக்கு ஆளும் கட்சியாக இருந்த போதும் கூட பெட்ரோல் டீசல் விலை 100 ரூபாய் அப்பயே தொட்டது. அப்போதும் கூட நீங்க எக்ஸைஸை குறைக்காதீங்க, செஸ் அண்ட் சர்சார்ஜை குறைங்கன்னு சொல்லி தானே தமிழ்நாடு கோரிக்கை வச்சிருக்கணும். ஆனா இப்போதும் கூட எக்ஸைஸை தான் குறைச்சிருக்கு. எக்ஸைஸ்ன்றது டிவிசிபிள் பூல், மக்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் சொல்றேன். இப்போ ஒரு ஆப்பம் இருக்கு அப்படின்னா ஆப்பத்துல 4 பங்கு போட்டு 4 பேர் கொடுக்க வேண்டியதை இன்னொரு ஆப்பத்தை தனியா வச்சுக்கிட்டு நான் அதை குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு பிரித்து அளிக்கப்பட வேண்டிய அந்த 3 இருக்கு இல்லையா, இன்னில இருந்து இது 4 பங்கு இல்ல, வெறும் 3 பங்கு தான், இந்த 3 பங்கை 4ஆ பிரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மாநில அரசு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? இப்ப இதையெல்லாம் எதிர்த்து கண்டித்திருக்கணும் இல்லையா? இப்ப மாநிலத்தினுடைய நிதி நெருக்கடி மட்டுமல்ல, மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய சட்ட நெருக்கடி, மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய நிர்வாக நெருக்கடி, நாடாளுமன்றத்துல 144 எம்பிக்களை ஒரே நாள்ல 2 நாள் ஒரே கேப்ல 24 மணி நேரம் கேப்புக்கு உள்ள 144 எம்பிக்களை வந்து எந்த கேள்வியும் இல்லாம சஸ்பெண்ட் பண்றாங்க.
பேசுவோம்
அப்போதெல்லாம் இந்தியாவில் நாடாளுமன்றத்துல உறுப்பினர் இருக்கிறாங்களோ இல்லையோ எல்லா எதிர்க்கட்சிகளும் கண்டிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டித்திருக்க வேண்டும். நான் இப்பவும் கூட அவர் கண்டிக்கல, அதனால அவர் வந்து இன துரோகி, அவர் திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால அவர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் அல்ல அப்படின்லாம் நான் சொல்லல. இப்பொழுதாவது அதையெல்லாம் உடைத்து பேசுங்கள். உடைத்து பேசாமல் மழுப்பி மழுப்பி பேசிக் கொண்டிருப்பதால் யாருக்கு என்ன லாபம்?
பேசுவோம்.